பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை, 8 மாதங்களை கடப்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டுகிறார். இது 9வது மாசத்தினுடைய முதலாவது நாள், அதுவும் பரிசுத்தமான ஓய்வு நாளாக நமக்கு அமைந்திருக்கிறது. கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிலாக்கியமாக நாம் கருத வேண்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக தந்த இறை வார்த்தை. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். ஒருபோதும் தோல்வி அடையாத முதலீடு எது? ஒருபோதும் தோல்வி அடையாத முதலீடு எது? இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா நீங்க என்னென்ன பதில் சொல்லுவீங்க? தோல்வி அடையாத முதலீடா? அது கல்வி என்று சொல்லி சொல்லலாம். இல்லை என்று சொன்னால் நான் சேர்க்கக்கூடிய சேவிங்ஸ் அது தோல்வி அடையாது, என்னை அது பாதுகாக்கும். நான் போடுற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்ல என்னமோ நான் சேமிப்பு தான் என்னை பாதுகாக்கும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்லை என்று சொன்னால் நான் பிறர் மேல வைத்திருக்கக்கூடிய அன்புதான் எனக்கு அது அழியாத ஒரு முதலீடாக இருக்கும் என்று சொல்லி நீங்க நம்பலாம். ஆனால் வேதம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது என்னவென்று சொல்லி சொன்னால், தோல்வி அடையாத முதலீடு எது என்று சொன்னால் அது நீங்கள் செய்யக்கூடிய நன்மை. நீங்கள் செய்யக்கூடிய நன்மை, அந்த நன்மை தான் உங்களுடைய கடைசி வரைக்கும் உங்க கூடயே வரும். இரக்கம் பாராட்ட வேண்டும், அதுல நன்மை அடங்கி இருக்கிறது. அன்பு செய்ய வேண்டும், அதுல நன்மை அடங்கி இருக்கிறது. தாழ்மை, அதுலயும் நன்மை அடைந்திருக்கிறது. அப்ப நாம் நன்மை செய்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுதான் ஒருபோதும் அழியாத முதலீடு. அந்த முதலீடு, நீங்க செய்யக்கூடிய அந்த முதலீடு உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க தலைமுறைக்கும் உங்க தலைமுறையோட தலைமுறைக்கும் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கலாத்தியர் அதிகாரம் 6வது அதிகாரத்துல 9வது வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லாமா? என்ன அது தளர்ந்து போகாம இருந்தால்? நன்மை செய்கிறதில் தளர்ந்து போகாமல் இருந்தால் நாம் அறுவடை செய்யாம போகவே மாட்டோம். ஏற்ற காலத்துல அறுவடை செய்வோம். நன்மை செய்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல என்ன செய்து கொண்டிருந்தார்? நன்மை செய்பவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாக. நீங்க பிறருக்கு செய்தீங்கனாலும் சரிதான், யாருக்கு நீங்க நன்மை செய்தனாலும் சரிதான், அதனுடைய பலன் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க தலைமுறைகளுக்கும் அது சென்று சேரும் என்று சொல்லி நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் சத்தியம் நமக்கு உணர்த்துகிறது. நீங்க நன்மை செய்கிறதில் தளராதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வீர்கள், அறுப்போம் என்று சொல்லி வேதத்துல அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல இதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏற்ற காலத்துல, ஏற்ற காலத்துல நாம் செய்த நன்மையின் பலனை அனுபவிக்க கர்த்தர் தாமே நம் அனைவருக்கும் உதவி செய்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நன்மை செய்கிறவராக நீங்க சுற்றி திரிந்ததை போல நாங்களும் ஆண்டவரே நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க தேவன் எங்களை உணர்த்தி தளராது இருந்தால், அந்த நன்மை செய்கிறதுல நாங்க தளராது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுவடை செய்வீங்க என்று சொல்லி எங்களுக்கு உணர்த்திருக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒரு போதும் தோல்வி அடையாத ஒரு முதலீடு அது நன்மை ஆண்டவரே. அந்த நன்மையை நாங்கள் பிடித்துக் கொண்டு பிறருக்கு நன்மை செய்து ஆண்டவர் எங்களுடைய சந்ததிக்கே அது ஆசீர்வாதமாக மாற்றித் தரக்கூடிய ஒரு வல்லமை உண்டு என்பது இந்த நாளில் எங்களுக்கு உணர்த்திருக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம். அதன்படி நாங்கள் நன்மை செய்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை அழைக்கிறீங்க. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக நன்மை செய்து வாழ தேவன் எங்களுக்கு பலன் தாருங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.